Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோயாபீனை வச்சு சூப்பரான ஒரு செட்டிநாட்டு ஸ்டைலில் ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமே என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலில் எல்லாத்தோட வீட்லேயும் நார்மலாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு புது புது ரெசிபிஸ் அண்டு ஹெல்த்தாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக என்னோட ரெசிபிஸ் உங்களோட வீட்டு குக்கிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது சோயா கிரேவி பண்ணுறதுக்கு வேண்டி நூறு கிராம் சோயாவை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா வாஷ் பண்ணி ஒரு சைடு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோயா கிரேவியில் நம்ம எந்த வகையான எக்ஸ்ட்ரா மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. நம்மளே ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, வாசனைக்கு வேண்டி ரெண்டு ஏலக்காய், மூணு துண்டு பட்டையும் போட்டு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி ஹீட்டெல்லாம் அடங்கினதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
வாகு காரத்துக்கு
அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடாகி வர ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம்.
அதே
வாசனைக்கு வேண்டி கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து கொடுத்து இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சோயா பீன்ஸையும் சேர்த்து கொடுத்து இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் எண்ணெயிலேயே. நம்ம ஆட் பண்ண சோயா பீன் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க பவுடரையும் சேர்த்து கொடுத்துடலாம். இது கூடவே நம்மளோட கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் விட்டு ஒரு அஞ்சு மினிட்டு மூடி போட்டு மூடி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வர மட்டும் வெயிட் பண்ணி ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான செட்டிநாட்டு ஸ்டைல் சோயா கிரேவின்னு சொல்லலாம், சோயா வறுவல்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ்க்கு வேண்டி நம்மளோட HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்தது சின்னதான சிம்பிளான ஹெல்த்தான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். டாட்டா.